பொதுக்காலத்தினுடைய ஏழாவது வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு சீராக்கினுடைய ஞான ஆகமத்திலிருந்து இறை வார்த்தை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பொழுது இதனை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதினேழு முடிய. இன்சொல் நண்பர் தொகையை பெருக்கும், பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும். அனைவரோடும் நட்புடன் பழகு, ஆனால் ஆயிரத்தில் ஒருவரே உனக்கு ஆலோசகராய் இருக்கட்டும். ஆய்ந்து நட்புக்கொள், நண்பரையும் விரைவில் நம்பிவிடாதே. தன்னலம் தேடும் நண்பர்களும் உண்டு, அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். பகைவர்களாய் மாறும் நண்பர்களும் உண்டு, அவர்கள் உங்கள் பிணக்கை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி உனக்கு இழிவை கொண்டு வருவார்கள். உன்னுடன் விருந்துண்ணும் நண்பர்களும் உண்டு, அவர்கள் உன் நெருக்கடியான வேளையில் உன்னோடு இருக்க மாட்டார்கள். நீ நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்கள் உன் உயிருக்கு உயிரான நண்பர்களாய் இருப்பார்கள். உன் பணியாளர்களை ஆட்டி படைப்பார்கள். நீ தாழ்ந்து விட்டால் உனக்கு எதிராய் அவர்கள் மாறுவார்கள். உன் முகத்தில் விழிக்க மாட்டார்கள். உன் பகைவர்களிடமிருந்து விலகி நில். உன் நண்பர்களிடம் எச்சரிக்கையாயிரு. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. அவர்களது தகமைக்கு அளவுகோல் இல்லை. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நலமளிக்கும் மருந்து போன்றவர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே இத்தகைய நண்பர்களை கண்டடைவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே முறையான நட்பு பேணுவோர். அவர்களை அடுத்தவர்களும் அவர்களைப் போலவே இருப்பார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பத்தாவது பிரிவு, பிரிவு பத்திலே முதல் பனிரெண்டு வாக்குகள். அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேயா பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கறை பகுதிகளுக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவரோ அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார்.
அவர்களோ, மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்களது கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறு ஒரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கின்றாள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு யோவானினுடைய நற்செய்தியிலே கூறுகின்றார், நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்லுகின்றேன் என்று சொல்லி. நண்பர்கள் என்பது அற்புதமான அலாதியான ஒரு இன்பத்தை தருவது. அது ஒரு மனிதனை குறித்து அல்ல, மாறாக நண்பர்கள் என்று சொல்லும் பொழுது இரண்டு பேர் அவசியமானதாய் இருக்கின்றது. ஒருவர் மற்றவர் மீது கொள்ளுகின்ற அன்பு, மற்றவர் ஒருவர் மீது கொள்ளுகின்ற அன்பு. இந்த அன்பிலே ஒரு உறவு ஏற்படுகின்றது. அந்த உறவு உண்மையானதாய் இருக்கும் பொழுது உண்மையிலேயே அவர்கள் இருவருக்குமான அந்த பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்படுகின்றது. அதனோடு மட்டுமல்ல, இந்த இரண்டு உள்ளங்கள் ஒன்றிணைந்து தங்களது வாழ்வை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது சுமைகள் குறைகிறது, கவலைகள் மாறுகிறது, இன்பம் பெருக்கெடுக்கின்றது. இதே இருவர் நான்கு பேராக, அடுத்து எட்டு பேராக, பதினாறு பேராக, முப்பத்தி ரெண்டு பேராக இந்த எண்ணிக்கை விரிவடைந்து விரிவடைந்து போகின்ற பொழுது அந்த உறவினுடைய நட்பு, அந்த உறவினுடைய ஆழம் உண்மையாய் மாறுகின்ற பொழுது அது வலுப்பெற்றதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். சீடர்களை அழைத்த இறைவன் அவர்களை பார்த்து கூறுகின்ற வாக்கு, நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்லுகின்றேன் என்று சொல்லி. இவருக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான பொருத்தமும் இல்லாத ஒரு நிலைதான். ஏனென்றால் இவர் எல்லாமுமாக இருக்கின்றார், அவர்களோ பல பேர் அவர்களிலே படித்தறிவு இல்லாதவர்கள், அனுபவ அறிவு இல்லாதவர்கள், போதிய நல்ல ஒரு எண்ணங்கள் இல்லாதவர்களாக அவர்கள் இருக்கின்ற போதிலும் இவரே தான் முன் சென்று நான் உங்களை நண்பர்கள் என்று அழைக்கின்றேன் என்று சொல்லி அவர்களது நிலைக்கு தன்னை தாழ்த்தி கொள்வதை நாம் படிக்க பார்க்கின்றோம். இவரது நிலைக்கு அவர்களை உயர்த்துகின்ற ஒரு நிலையையும் நாம் பார்க்கின்றோம். இப்படி நண்பர்களாய் சேர்ந்து வாழுகின்ற அந்த வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் மிக்க பலத்தை தருவதாக, ஒருவருடைய வாழ்வை குறித்து அக்கறையும் அன்பும் நிறைந்ததாய் இருக்கின்ற ஒரு வாழ்வு சூழலையும் ஒருவர் ஒருவர் ஏற்படுத்தி தருவதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்றைக்கு சீராக்கினுடைய ஆகமம் ஆறாம் அத்தியாயத்திலே நாம் ஐந்து முதல் படிக்க கேட்ட இந்த இறை வார்த்தையானது இன்சொல் நண்பர்களை பெருகச் செய்யும் என்று நாம் படிக்க பார்க்கின்றோம். அதே வேளையிலே நாம் படிக்க பார்க்கின்ற தொடர்ந்து எழுதப்பட்டிருக்கின்ற வாக்குகளை நாம் மிக அற்புதமாக பார்க்கின்றோம். நண்பனுக்கு ஒப்பு ஒன்றுமே இல்லை. நம்பிக்கைக்குரிய நண்பன் ஒருவனுக்கு கிடைப்பானேயானால் அவன் பொன்னுக்கும் வெள்ளிக்கும் நிகராக மாட்டான். அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்வு வாழ்வை தருகின்ற மருந்து போல் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். நண்பன் என்பது உண்மையிலேயே அற்புதமான ஒரு அழகு நிறைந்த வார்த்தை. இந்த நண்பர்களுக்குரிய இந்த வாழ்க்கை என்பது ஒருவர் மீது ஒருவர் கொள்ளுகின்ற ஆழ்ந்த அன்பு மட்டுமல்ல, நம்பிக்கை, மரியாதை, பண்பு நிறைந்த பழக்க வழக்கங்கள் இவை எல்லாமே இருவருக்குள்ளாக ஒருவர் ஒரு மற்றவரோடும் மற்றவர் ஒருவரோடும் பகிர்ந்து கொள்ள விளைகின்ற பொழுது அது உண்மையிலேயே பலம் மிக்கதாக இருக்கும் என்பதுதான் இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கின்றது. நல்ல நண்பர்களை நாம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, நல்ல நண்பர்களாக நானும் மற்றவர்களுக்கு இருந்து வாழ்ந்து அவர்களுக்கு நான் உறுதியோடு துணை வருவேன் என்கின்ற அந்த ஒரு உறுதிப்பாட்டோடும் இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.